Hello friends, welcome to Nids Family. பையனுக்கு வந்து தோசை இட்லியாக கொடுக்குறோமே, இன்றைக்கி பரோட்டா வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு பரோட்டா வாங்கி கொடுத்தோம்னா அவனுக்கு இந்த பரோட்டா வேணாமா. இன்றைக்கி அவனுக்கு இந்த சாப்பிட்ற மூடு அவனுக்கு இல்லை. எனக்கு ஏதாவது முட்டை பரோட்டா வேணும், இல்லைன்னா சில்லி பரோட்டா வேணும்னு சொல்லிட்டான். அதுக்காக இந்த பரோட்டாவை வேஸ்ட் பண்ண முடியுமா? வேஸ்ட் பண்ண முடியாது. நம்ம இதையே வந்து சில்லி பரோட்டாவை வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணிடலாம். வாங்க, 2 பரோட்டாவை வந்து நான் பிச்சு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு நீங்கள் பிச்சு போட்டுக்கோங்க. 5 நிமிஷத்தில் இது டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். செய்வது வந்து ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கிறேன். அதில் பொடுசாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அந்த வெங்காயத்தை வந்து இதில் சேர்த்து வணக்கி விட்ருவோம். இது கூடவே வந்து ஒரு பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்தளவு வணங்கினா போதும், ரொம்ப கருக விட வேண்டாம். இது கூட ஒரே ஒரு பழுத்த தக்காளி, ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு சேர்த்து விழுத அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருவோம். இது நல்லா சுருங்க சுண்டி வதங்கட்டும். இந்தளவு வதங்கின உடனேயும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பரோட்டாவில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருவோம். இது நல்லா வணங்கின உடனேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் சோயா சாஸ் எடுத்துருக்கிறேன். அதை மட்டும் சேர்த்தா போதும். அதையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருவோம். நான் சில்லி சாஸ் எல்லாம் ஊற்றலை, இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி சேர்த்து அது கொஞ்சம் நல்லா கிரேவியாட்டம் வந்த உடனேயும் நம்ம வந்து பொடிசாக கட் பண்ண பரோட்டாவை அதோடு சேர்த்துடலாம். இந்தளவு வந்தோடனே நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இல்லைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பரோட்டாவை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருவோம். இதே பரோட்டாவை வந்து பொடிசாக கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து அதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணி சில்லி பரோட்டா பண்ணுவாங்க. அதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம வெரி வெரி சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை மட்டும் வச்சு சில்லி பரோட்டா பண்ணுறோம். இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு முறை செஞ்சு குழந்தைக்கு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க. அது மட்டும் இல்லை, இது கூடவே வந்து 2 முட்டை இருந்துச்சுன்னா உடச்சி ஊற்றி அதையும் ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பரோட்டா வாங்கினீங்கன்னா வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட சில்லி பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.